தமிழ் மொழியில ஆயிரம் ஆயிரம் நூல்கள் வந்தாலும் ஆறு நூல்கள் மிக உயர்வான நூல்கள் அப்படின்னு சொல்லி உமாபதி சிவம் ஒரு பாடல்ல சொல்றாரு. வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகம் தொல்காப்பியமும் தெள்ளு பரிமேலழகர் செய்த உரை ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் தொகுசித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம் அப்படின்னு சொல்லி ஆறு நூல்களை சொல்றார். அந்த ஆறு நூல்களில் ஒரு நூல் இரண்டு முறை வருது. எந்த நூல் அப்படின்னு கேட்டால் திருக்குறள். வள்ளுவர் சீர் அப்படின்னு சொல்லி திருக்குறளை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தெள்ளு பரிமேலழகர் செய்த உரைன்னு சொல்றார். திருக்குறளையும் சொல்லி திருக்குறளுக்கு பரிமேலழகர் செய்த உரையும் சொல்லுகிறார்னு சொன்னா ஒரு மூல நூலுக்கு உரை நூல் அதற்கு இணையான பெருமையை அடைகிறது அப்படின்னு சொன்னா அந்த பெருமை பரிமேலழகர் உரைக்கு மட்டும்தான் உண்டு. பரிமேலழகர் உரையில என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு திருக்குறளுக்கும் பொருள் சொல்வது மட்டுமல்லாமல் இந்த அதிகாரத்திற்கடுத்து இந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லி வைத்த இது காரணம் எதற்காக அப்படிங்கிறத நம்முடைய பரிமேலழகர் சொல்றார். இந்த அதிகாரத்திற்கடுத்து இந்த அதிகாரம் ஏன் வந்துச்சுன்னு சொல்லி அதிகார வைப்பு முறைக்குன்னு ஒரு பொருள் சொல்றார். உதாரணமாக ஒரு அதிகாரத்தை சொல்றேனே, செய்நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திற்கடுத்து நடுவு நிலைமை அப்படின்னு அதிகாரத்தை வச்சிருக்காங்க. எதற்காக வச்சாங்க அப்படின்னு பரிமேலழகர் சொல்றாரு. அதை நம்ம புரிகிற வகையில் நான் சொல்றேன். ஒருத்தர் நீதியரசராக இருக்கார். அவர் போய்கிட்டு இருக்கார். வழியில போகும்போது ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த விபத்தின் போது ஒருத்தர் வந்து உதவி செஞ்சிட்டார். அவர்கிட்ட அவர் செய்நன்றியோட தான் இருக்கணும். அடுத்த நாள் காலையில பார்த்தா நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டுல உதவி செய்த ஒருத்தரே வந்து நின்றுகிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் செய்நன்றி அறிதலை பாராட்ட வேண்டுமா, இல்லை நான் நீதியரசர் என்கின்ற தன்மையில நீதியை வழங்க வேண்டுமா அப்படின்னு கேட்டால் அந்த இடத்தில் செய்நன்றியை மறந்துவிட்டு நடுவு நிலைமையுடன் தீர்ப்பு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் செய்நன்றி அறிதல் அதிகாரத்திற்கடுத்து நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரத்தை வைத்தார் என்பதை பரிமேலழகர் அவருக்கே உரிய நடையிலே சொல்லுகிறார். அந்த வகையிலே திருக்குறளிலே ஒவ்வொரு அதிகாரமும் வைக்கப்பட்ட முறைமை பொருத்தம்தான். அந்த பொருத்தத்திற்கு பரிமேலழகர் தரக்கூடிய ஒவ்வொரு விளக்கமும் மிக மிக பொருத்தம்தான். அந்த வகையில் நாம் படிக்கணும், திருக்குறளை உணரணும்.